Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம 8th standard maths algebra exercise 3.3 sums தான் பார்க்க போகிறோம். இது பேஜ் நம்பர் 91ல் இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்கள், 3m + 5 the whole ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சம்மை வந்து நம்ம நல்லா அப்சர்வ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்கலாம், 3m + 5 the whole square. So இதை பார்க்க எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஹோல் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன ஐடென்டிட்டி மாதிரி இருக்குது? A plus B the whole square identity மாதிரி இருக்கா இல்லையா? ஏற்கனவே ஐடென்டிட்டிஸ்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பாருங்கள். ஐடென்டிட்டிஸை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டா தான் சம்மு போடுறோம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், a square plus 2ab plus b square. இப்போ நம்ம ஐடென்டிட்டிஸ் வந்து எழுதியாச்சு ஃபார்முலாவை. இப்போ ஏல வந்து நமக்கு என்ன இருக்குது கொடுத்துருக்காங்க? ஏல வந்து 3m கொடுத்துருக்காங்க, பியில் வந்து 5 கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபடி இப்போ வந்து அப்ளை பண்ணிக்கணும் இல்லையா? So 3m plus 5 the whole square. A ஸ்கொயரில் என்ன போட்டிருக்காங்க? 3m the whole square போட்டுக்கணும், ஏன்னா எனக்கு ரெண்டு நம்பர்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ ப்ளஸ் 2, அடுத்தது 3m, அதுக்கப்புறம் பி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மல்டிப்ளைக்கு பதிலாக நம்ம ப்ராக்கெட் போட்டுக்கிறோம், சிம்பிள் போடுறதுக்கு பதிலாக. ஓகேவா? ப்ளஸ் 5 ஸ்கொயர். இப்போ பாருங்கள், இப்போ இந்த சம்மில் 3 the whole square கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ 3 3 சார் எவ்வளோ வரும் நமக்கு? 9 வரும் இல்லையா? ஸோ அப்போ 9, இந்த எம் ஸ்கொயரை அப்படியே போடணும். இந்த எம் ஒரு ஸ்கொயர் அப்படியே போட்டுட்டு இப்போ ப்ளஸ், இப்போ இந்த நம்பரை வச்சு இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணும். 2 3 sir 6, 6 5 sir 30 வரும். ஸோ இந்த எம்மை சேர்த்துக்கணும், 30m. அடுத்தது 5 ஸ்கொயர் எவ்வளோ? 5 5 சார் 25 வரும். ஸோ 25. ஸோ அவ்வளோதான், இந்த சம் இதோட இது முடிஞ்சுது. ஸோ செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். Second 5p minus 1 the whole square கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் அதே சம் தான், ஆனால் என்ன இங்கே கொடுத்துருக்காங்க? மைனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எழுதிக்கலாம், 5p minus 1 the whole square. இது என்ன formula? A minus b the whole square formula. So அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். இப்போ a square minus 2ab plus b square. So இப்போ formula எழுதியாச்சா? ஸோ ஏல இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 5p, பியில் வந்து இங்கே வந்து 1ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ 1 எழுதிக்கலாம். இப்போ இதை வந்து எழுதலாம், 5p minus 1 the whole square is equal to a square 5p the whole square minus 2 5p, பியில் 1 கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 1 அப்படியே எழுதிடலாம், ப்ளஸ் 1 ஸ்கொயர்.
இப்போ இது பாருங்கள், 5 ஃபைவோடைய ஸ்கொயர் நம்பர் என்ன? 25. 5 5 are 25. இந்த பியை வந்து இங்கே போட்டு இதோட ஸ்கொயரை போட்டுக்கணும். 5 25 p square minus 5 2 are 10, 10 1 are 10. So 10, இந்த பி வந்து 10. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஒன்னோட ஸ்கொயர் நம்பர் 1 தானே, ஸோ அதை அப்படியே வச்சுட்டோம். ஸோ இதோட இந்த சம் முடியுது. இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இதுக்கு பாருங்கள், 2n minus 1 into 2n plus 3. So இது எந்த சம்மு மாதிரி இருக்குது நம்ம பார்க்கறதுக்கு? எக்ஸ் ப்ளஸ் அந்த சம்மு மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறீங்களா? அந்த மாதிரி கிடையாது. இப்போ நம்ம இதை எழுதிக்கலாம். N minus 1 plus 3. So இந்த இதை அப்சர்வ் பண்ணுங்கள். இது வந்து என்ன, இப்போ இந்த formula வந்து என்ன formula? X plus a formula. So x plus a into x plus b. இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுவோமா? எக்ஸ்பேண்ட் பண்ண என்ன வரும்? X square plus a plus b into x plus ab. So இப்போ வந்து formula எழுதியாச்சு. ஸோ இப்போ வந்து இதில் எக்ஸ் is equal to எக்ஸில் என்ன இங்கே கொடுத்துருக்காங்க? 2n கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ 2n, ஏல வந்து 1 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மைனஸையும் இப்போ சேர்த்து எழுதணும். ஏன்னா நம்ம ஃபார்முலாவில் ப்ளஸ் இருக்குது, ஆனால் இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ -1 அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ பியில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 3 கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ 2n minus 1 into 2n plus 3 is equal to, இப்போ வந்து இருக்க 2n the whole square plus ஏல என்ன கொடுத்துருக்காங்க? -1. So -1 plus 3, signs கிட்ட வந்தால் ப்ராக்கெட் போட்டுக்கணும், into 2n plus -1, அதுக்கப்புறம் பியில் வந்து 3. இப்போ வந்து பாருங்கள், இப்போ சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு டூவோட ஸ்கொயர் நம்ம என்ன? 2 2 are 4. So 4n, இந்த ஸ்கொயரோடது என்னோட square. So 4n square plus, இப்போ ப்ளஸ் இப்போ இந்த இது பாருங்கள், -1 plus 3. So இங்கே பாருங்கள், மைனஸ் இன்டூ ப்ளஸ் என்ன ஆகும்? மைனஸ் ஆகிடும். ஸோ ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி பெரிய நம்பர் சைன் போடணும். இப்போ 3ல் வந்து 1 போயிடுச்சுன்னா 2, பெரிய நம்பர் சைன் 3 தானே. ஸோ அதை அப்படியே வச்சுருக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு 2n plus -1 இங்கே கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இந்த இதை பாருங்கள், இது வந்து இங்கே அப்படியே வச்சுருக்கணும். 2n ப்ளஸ் இப்போ இந்த ரெண்டு சைனையும் பாருங்கள், இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேட்டட் பண்ணணும். ஸோ 1 3 are 3 minus இங்கே கொடுத்துருக்கனால -3. இப்போ இந்த பாருங்கள், இதை வந்து இப்போ இங்கே ரெண்டு நம்பர் இங்கே ஒன்றா இருக்கு இல்லையா, அந்த 2 2 ரெண்டுமே சேமாக இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டு இப்போ 2 2 ஆர் எவ்வளோ, 4 வரும். So 4n minus plus into minus minus, so -3 அப்படின்னு போடணும். ஸோ இது ஸோ அதோட இது வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபோர்த் சப்டிவிஷன் போகலாம். ஃபோர்த் பாருங்கள், 4p square minus 25q square இப்படின்னு இருந்திருக்கு. ஸோ இது வந்து என்ன இருக்குது, ரெண்டுத்தையும் மைனஸ் இருக்குது, ஒரு ஒரு இதுக்கும் ஸ்கொயர் இருக்குது. அப்போ என்ன formula, a square minus b square formula use பண்ணணும் இதுக்கு. ஸோ அது மாதிரி போடலாம். ஃபர்ஸ்ட் இதை எழுதிக்கலாம். 4p square minus 25q square. இப்போ இதோட formula என்ன சொன்னேன், a square minus b square. இதை வந்து ஃபுல் ஃபார்ம் ஃபுல்லாக ஆக்கானா a plus b into a minus b. இப்போ ஏ ஸ்கொயரில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, a square is equal to 4p square, பியில் sorry b square 25q square. So இப்போ அதே மாதிரி இதில் சப்ஸ்டியூஷன் பண்ணோன்னா 4p square minus 25q square is equal to 4p square plus 25q square into இது அப்படியே மைனஸ் உள்ள போகணும், 4p square plus 20 sorry minus இல்லை ஒன்றும் 25q square. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரையும் பாருங்கள், இது ரெண்டும் என்ன நம்பர், ஸ்கொயர் நம்பர்ஸ். ஸோ இதோட ஸ்கொயர் நம்பர் என்ன, 2ஓட ஸ்கொயர் நம்பர், 4ஓட square number 2. So 2p square plus 25ஓடது 5. So 5q square. இதுலேயும் அதே மாதிரி 4p ஸ்கொயரோடது 2p square, 25ஓடது 5q square. அவ்வளோதான் இந்த சம். இதோட இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. ஸோ இதை அப்படியே முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்த சம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சம் நல்லா புரிஞ்சுதுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.